السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أعوذ بالله من الشيطان، بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من ألف المسجد ألفه الله، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்து வருகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக மஸ்ஜிதுகள் இருக்கின்றது. முஃமின் மஸ்ஜிது இல்லை என்று சொன்னால் முஃமின் இல்லை. மஸ்ஜிதின் மூலமாகத்தான் மனிதர்களுக்கு தேவையான, முஸ்லிம்களுக்கு தேவையான எல்லா விதமான வழிகாட்டுதல்களும் இந்த மஸ்ஜிதிலிருந்து தான் கொடுக்கப்படுகிறது. அதனால்தான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே போனாலும் அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தாலும் கூட அந்த இடத்திலே ஒரு மஸ்ஜிதை உருவாக்கி விடுவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அழகிய பண்பாக, வழிகாட்டுதலாக இருந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலேருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய குபா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு 4 நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்குறாங்க. மக்காவிலேருந்து கிளம்பிட்டாங்க, இன்னும் மதீனாவுக்கு வரல. மதீனாவுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய குபா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 4 நாள் தான் தங்குறாங்க. 4 நாட்கள் மட்டும்தான் தங்குறாங்க. இந்த இடத்துல ஒரு மஸ்ஜிதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிட்டாங்க. அன்று கட்டி முடித்த பிறகு ஜும்ஆவுடைய நாளும் வந்தது. அந்த இடத்திலே முதல் ஜும்ஆவையும் தொழுது விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் மதீனாவுக்கு போகலை, தங்க வேண்டிய இடம் மதீனா. அல்லாஹ்வுடைய உத்தரவு, நீங்கள் போய் மதீனாவில் தங்கணும்னு சொல்லி. ஆனால் மதீனாவிற்கு முன்னாடியே ஒரு இடத்துல தங்க வேண்டிய சில நாட்கள் தங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அந்த இடத்துல ஒரு மஸ்ஜிதை உருவாக்கிட்டாங்க. சரி, குபாவிலிருந்து கிளம்பி மதீனாவுக்கு போனாங்க. மதீனாவில் போய் நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், நல்ல வீடாக பார்ப்போம், வசதியாக இருக்கா, தண்ணி இருக்கா, அந்த ஏரியாவுடைய சூழ்நிலை எப்படி இருக்கா, அதுதான் பார்ப்போம். முதல்ல தங்கிறதுக்கு ஒரு இடத்த பார்த்துட்டு தான் மற்றதெல்லாம் அப்புறம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன உடனே தங்குவதற்கு இடத்தை ஏற்பாடு செய்வதற்கு முன்னால் அங்கு ஒரு மஸ்ஜிதை நிர்மாணம் செஞ்சாங்க. அதுதான் மஸ்ஜிது நபவி. அந்த மஸ்ஜிதில் ஒரு ஓரத்தில் தாங்கள் தங்குவதற்காக ஒரு கூடாரத்தை அமைத்துக் கொண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ மஸ்ஜித் என்பது முஸ்லீம்களுடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒன்று. அதனால்தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள், பி பனாஇல் மசாஜிதி ஃபித்தூர், உங்களுடைய வீடு அதுக்கு பக்கத்தில் ஒரு மஸ்ஜிதை உருவாக்கி கொள்ளுங்கள். அந்த காலத்தில் அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் கிராமங்கள் உருவானது, குடியிருப்புகள் உருவானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க அங்கங்கே இருக்கிறீங்க, உங்க குடியிருப்புக்கு மத்தியில் உங்களுடைய ஏரியாவில் ஒரு மஸ்ஜிதை உருவாக்கி கொள்ளுங்கள்.
ஏன்னா மஸ்ஜித் இல்லாத இடத்துல நமக்கு பரக்கத் இருக்காது. மஸ்ஜித் இல்லாத இடத்துல நமக்கு ஈமானுடைய உரம் இருக்காது. மஸ்ஜிதோடு இணைஞ்சு இருந்தாதான் நம்முடைய ஈமான் கொஞ்ச நஞ்சமாவது பாக்கியாக இருக்கும். அந்த மஸ்ஜிதிலிருந்து தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உலகத்திற்கும் தேவையான எல்லா துறைக்குமான வழிகாட்டுதல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிது நபவியிலே என்று சொல்லக்கூடிய அந்த மஸ்ஜிதிலிருந்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ மஸ்ஜித் என்பது நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைக்க முடியாத ஒன்று. எங்கே போனாலும் மஸ்ஜிதுக்கு வந்து தான் ஆகணும். எங்கே போனாலும் மஸ்ஜிதுக்கு வந்து தான் ஆகணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில அந்த மஸ்ஜிதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக நமக்கு உருவாக்கி தந்து விட்டு போயிருக்கிறாங்க. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அழகான ஒரு உதாரணம். எப்படி மீனை தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துட்டா, மீனை தண்ணியிலேருந்து எடுத்துட்டா எப்படி துடிக்குமோ அதே மாதிரி ஒரு முஃமின் மஸ்ஜிதிலிருந்து வெளியே போயிட்டா துடிப்பானா? அந்த மீன் எதுக்காக துடிக்குது? சாப்பாடு கேட்டா, உணவு கேட்டா, என்னை மறுபடியும் அந்த தண்ணியில கொண்டு போய் விட்டுடுங்க, நான் நிம்மதியாக நீந்தி கொண்டிருப்பேன், என்னுடைய வாழ்க்கையில மற்றதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். இந்த மீன் வெளியில உட்காந்து சோறு போட முடியுமா? அந்த மீன் கேட்பது ஒண்ணுதான், என்னை மறுபடியும் கொண்டு போய் தண்ணியில விட்டுடுங்க, நான் தண்ணிக்கு போயிடுறேன், அங்க போயிட்டா என்னோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும், நான் உயிர் பொழைச்சிக்குவேன், எனக்கு தேவையான எல்லாமே நான் அங்கு பார்த்து கொள்ளுவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எப்படி தண்ணியிலேருந்து வெளியில வந்துட்டா ஒரு மீன் துடிக்குதோ அதே மாதிரி ஒரு முஃமின் மஸ்ஜிதிலிருந்து வெளியில போயிட்டா அவன் துடிப்பானா, நான் மறுபடியும் எப்பொழுது மஸ்ஜிதுக்கு போவேன்? லுஹர் தொழுதுட்டு வந்துட்டேன், ஜுமா தொழுதுட்டு வந்துட்டேன், மறுபடியும் எப்ப அசருக்கு வாங்க சொல்லுவாங்க, நான் மஸ்ஜிதுக்கு போகணும், ஓதணும், தொழுகணும், தஸ்பீஹ் செய்யணும், அல்லாஹ்விடத்தில் கேட்கணும் என்ற சிந்தனையோடு எப்படி அந்த மீன் துடிக்குதோ அதே மாதிரி ஒரு முஃமின் மஸ்ஜிதை விட்டு வெளியில வந்து விட்டால் அவன் மீண்டும் மஸ்ஜிதுக்கு செல்வதற்கு துடியாய் துடிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்போ நம்முடைய வாழ்க்கை மஸ்ஜிதோடு இரண்டரை கலந்து இருக்கணும், மஸ்ஜிதை விட்டு தூரமாயிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, தனியாக இருக்கக்கூடிய ஆட்டை ஓநாய் அடித்து சாப்பிட்டு விடும், அதே மாதிரி தனியாக இருக்கக்கூடிய மனிதர்களை முஃமின்களை ஷைத்தான் தன்னுடைய வலையில சிக்க வைத்து விடுவான், அடித்து தன்னுடைய வலையில போட்டுக் கொள்வான். ஆகவே நீங்கள் தனியாக இருக்காதீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஜமாத்தோடு இணைஞ்சிருங்க, பொதுமக்களோடு இணைஞ்சிருங்க.
மஸ்ஜிதில் நீங்கள் மஸ்ஜிதோடு தொடர்பில் இருங்க, இப்படி இருந்தால் ஷைத்தான் உங்களை வழிகெடுக்க முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்போ மஸ்ஜித் என்பது நம்முடைய வாழ்க்கையில் இரண்டரை கலந்தது. ஒரு ஹதீஸில் அழகாக சொல்லுவாங்க, மன் அலிஃபல் மஸ்ஜித், யார் மஸ்ஜிதை நேசிக்கிறார்களோ அலிஃபஹுல்லா, அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். யார் மஸ்ஜிதை நேசிக்கிறாங்களோ அப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். அப்போ நம்முடைய வாழ்க்கையில பிரிக்க முடியாத ஒரு அங்கம் தான் மஸ்ஜிது. மஸ்ஜிதுகளை பாதுகாக்கணும், மஸ்ஜிதுகளை பாதுகாக்கணும். இரண்டு வகையில மஸ்ஜிதுகள் பறி போய்கிட்டு இருக்கு. ரெண்டு வகையில மஸ்ஜிதுகள் பறி போயிட்டு இருக்குது. அந்த ரெண்டு வகையில மஸ்ஜிதுகள் பறி போறதுக்கும் நாம தான் காரணம். பின்னாடி சொல்றேன். அப்ப இன்னைக்கு எங்கெல்லாம் ஒரு பழமை வாய்ந்த மஸ்ஜிதுகள் இருக்கிறதோ அதையெல்லாம் குறி வைக்கப்பட்டு அந்த மஸ்ஜிதுகளை இடிப்பதற்காக, தகர்ப்பதற்காக, அந்த மஸ்ஜிதுடைய அடையாள சின்னங்கள் இல்லாமல் ஆக்குவதற்காக ஏதோ பொதுமக்கள் வந்தால் சமாளிச்சிடலாம், நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கமும் நீதித்துறையும் சேர்ந்து ஒரு சிறுபான்மை மக்கள் அவர்கள் என்ன வெட்டி போட்டாலும் சரி, சாகடிச்சாலும் சரி, கலவரம் பண்ணாலும் சரி, எங்களுக்கு இந்த நீதிமன்றங்கள் நீதியைத்தான் வழங்கும் என்று அவர்கள் முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் அந்த நீதிமன்றங்களை மீது. அந்த நீதிமன்றங்களே இன்று சிறுபான்மையினருக்கு அவர்களுடைய பாதுகாப்பிற்கு ஒரு கேள்விக்குறியாக குறுக்கிலே நின்று கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், டிசம்பர் வந்துச்சுன்னு சொன்னால் டிசம்பர் 6 பாபர் மஸ்ஜித் ஷஹீதாக்கப்பட்டது. ஆனால் ஒன்றை வரலாறு தெளிவாக எழுதி வைத்திருக்கிறது, நீதிமன்றங்கள் சொல்கிறது, அகழ்வாராய்ச்சிகள் சொல்கின்றது, வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கின்றார்கள், பாபர் மஸ்ஜித் கட்டப்பட்ட இடத்திலே கோயில் இடிக்கப்பட்டு மஸ்ஜித் கட்டப்படவில்லை, அதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. தெளிவாக சொல்லுது, கோர்ட்டு சொல்லுது, தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, பாபர் மஸ்ஜித் இருந்த இடத்துல கோயில் இருந்ததற்கான எந்த அடையாளமும் கிடையாது. தொல்லியல் துறை சொல்லுது. இது யார் சொல்றது? கோர்ட்டே சொல்லுது. பாபர் மஸ்ஜிது அந்த இடத்துல கோயில் இருந்துச்சுன்னு வழக்கு தொடர்ந்தீங்க இல்லையா, அந்த இடத்துல கோயில் இல்லை, கோயில் இடித்து விட்டு மஸ்ஜித் கட்டப்படவில்லை. யார் சொல்றது? நீதிமன்றம் சொல்லுது. ஆனா அந்த நீதிமன்றம் என்ன சொல்லுது தெரியுமா? இடிச்சது குற்றம்னு சொல்லுது. இடிச்சது தப்பு, மஸ்ஜிதை இடிச்சது தப்பு. ஒரு படிச்சுக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் ஒன்று எழுதியிருந்தாங்க. ஒருத்தன் சொத்துக்கு ஆசைப்பட்டு ஒருத்தனை கொலை பண்ணிட்டு அவனுக்கு அந்த சொத்துல பங்கே கிடைக்காதான். தன்னுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய முன்னோர்கள் யாரையோ தன்னுடைய முன்னோர்களில் யாரையோ கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா அந்த சொத்துல இவனுக்கு பங்கு கிடைக்காதான். இந்த வரையறையை வச்சு இடிச்சவனுக்கு பங்கு கிடைக்காது. அப்போ அந்த சட்ட வல்லுநர்கள்லாம் அப்போ ஒரு கருத்து எழுதியிருந்தாங்க. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுது, இடிச்சவனுக்கே இடம். ஆனால் வரலாறு தெளிவாக சொல்லுதும், மஸ்ஜிதை கோயிலை இடித்துவிட்டு மஸ்ஜிது கட்டப்படவில்லை, மஸ்ஜிதை இடித்துவிட்டுத்தான் இப்பொழுது கோயிலை கட்டியிருக்கிறார்கள். தைரியமாக சொல்லலாம். கோர்ட்டு சொல்லியிருக்கு கோயிலை இடிச்சு மஸ்ஜிது கட்டலை. ஆனால் வரலாறு சொல்லுது, நிதர்சனமான உண்மை, மஸ்ஜிதை இடிச்சிட்டு தான் இன்னைக்கு கோயிலை கட்டியிருக்கிறாங்க. எப்படி இப்போ சமீபத்தில் 1016வது நூற்றாண்டில், கிபி 16வது நூற்றாண்டில் கட்டப்பட்ட யூபி மாநிலம், இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு பெரிய சோதனையாக இருக்கக்கூடிய மாநிலம் யூபி தான். பெரிய சோதனை, பல்லாண்டு காலமாக முஸ்லீம்களுக்கு அங்கே ஒரு பெரிய சோதனைகள் பல வகையில் வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று, அந்த சம்பல் மாவட்டத்தில் ஷாஹி ஜுமா மஸ்ஜிது ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட 500 வருஷம் பழமையான மஸ்ஜித். அந்த மஸ்ஜிது கண்ணு உறுத்திச்சு உங்களுக்கு. அந்த மஸ்ஜிது கண்ணை உறுத்திருச்சு. ஒருத்தர் கேஸ் போடுறார், தாக்கல் செய்கிறார், மனு தாக்கல் செய்கிறாரு. என்னைக்கு? கடந்த மாதம் நவம்பர் 19ஆம் தேதி சம்பல் மாவட்டத்தில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறார். இது மாதிரி அந்த இடத்துல ஹரிஹர் கோயில் இருந்துச்சு, அந்த கோயிலை இடிச்சிட்டு தான் இந்த மஸ்ஜிதை கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு தொடக்கிறார். இன்னும் ஆச்சரியம், அந்த நீதிமன்றம் எவ்வளோ வேகமாக செயல்பட்டு இருக்கு பாருங்க. அன்னைக்கு அவர் வழக்கு தொடுத்தார் இல்லையா, அன்னைக்கே வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. வழக்கு போட்ட அன்னைக்கு வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அந்த நீதிபதி என்ன பண்ணாரு, அப்பவே ஒரு குழு அமைச்சார். அன்னைக்கே வழக்கு அன்னைக்கே போடுறாங்க, நீதிபதி அன்னைக்கே விசாரணைக்கு எடுத்துக்கிறார். அந்த நீதிபதி ஒரு குழு அமைக்கிறார், நீங்க போய் உடனே விசாரணை பண்ணணும். என்னைக்குள்ள அப்படின்னு சொன்னா 19ஆம் தேதி மனு தாக்கல் செய்யப்படுது, 29ஆம் தேதி நீங்க அந்த அறிக்கையை தாக்கல் செய்யணும், 10 நாளுக்குள்ள. எப்படி ஒரு 500 வருஷம் முஸ்லீம்கள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜிதுக்கு எதிர்த்தரப்பினத்தில் கருத்து கேட்பதற்கோ அவர்களுடைய எதிர்மனை தாக்கல் செய்வதற்கோ எந்த விதமான அவகாசமும் கொடுக்கப்படலை. போறாங்க திடீர்னு 24ஆம் தேதி, நவம்பர் 24ஆம் தேதி உடனே போகிறாங்க. எப்போ? காலையில் 6 மணிக்கு அந்த மஸ்ஜிதில் சுபு தொழுதுட்டு எல்லாம் வெளியில் வராங்களாம். சுபு தொழுதுட்டு வெளியில் வரக்கூடிய சமயத்தில் இவங்க போய் ஆய்வு பண்ணணும்னா அங்கே இருக்கிறவங்க விடலை, அங்கே இருக்கிறவங்க விடலை. ஏற்கனவே நம்ம பட்டு இருக்கிறோம் இல்லையா? ஏற்கனவே ஒன்று இந்த கோர்ட்டையும் இந்த நாட்டையும் இந்த நாட்டுடைய அரசாங்கத்தையும் நம்பி நம்ம ஏற்கனவே ஒரு பாரம்பரியமிக்க ஒரு மஸ்ஜிதை இழந்திருக்கிறோம். துணிச்சலாக நின்றார்கள். 5 இளைஞர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். 5 இளைஞர்கள். எதுக்காக? மஸ்ஜிதை மீட்பதற்காக. எங்களுடைய மஸ்ஜிதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களுடைய மஸ்ஜிதை இன்னொரு மஸ்ஜிதை ஷஹீதாக்குவதற்காக நாங்கள் விடமாட்டோம் என்று போலீசாருடைய துப்பாக்கி சூட்டுக்கு இரையாகி ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கு. அஜ்மீர் தர்காவுக்கு வந்திருக்கிறாங்க சமீபத்தில். அஜ்மீர் தர்கா அங்கே வந்து அங்கே அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி இப்படியே அந்த பாபர் மஸ்ஜிது இடிக்கப்பட்டது தப்பு தான், ஆனால் இந்த இடம் கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு தீர்ப்பு சொன்னார் இல்லையா அவர் நீதிபதி, அவர் பேர் என்னது, சந்திரா சூட். அவர் அமைதியாக தீர்ப்பு கொடுத்துட்டு போயிருந்தா பரவாயில்ல. இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்கிறது எனக்கு பெரிய சவாலாக இருந்துச்சு. என்னுடைய கனவுல கடவுள் வந்து இது மாதிரி தீர்ப்பு சொல்லுன்னு சொல்லிட்டு போனார். நீதிகள் விசாரிக்கப்படவில்லை, வரலாறை ஆராய்ந்து பார்க்கப்படவில்லை. ஒரு மதத்துடைய அடிப்படையில், அதுவும் கனவுல வந்து கடவுள் சொன்னார் இது மாதிரி தீர்ப்பு சொல்லு அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து கனவில் சொன்னதுனால நான் இந்த தீர்ப்பை சொன்னேன் என்று போகிற போக்கில் சொல்லிட்டு போறாரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திராசூட். இன்னைக்கு நீதிமன்றங்கள்லாம் இப்படித்தான் இருக்கு. இப்போ நாம ஒன்று இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் தடுக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நாம் மஸ்ஜிதுகளை ஆபாதாக்கணும். இந்த வாரத்துக்கு ஒரு தடவை ஜும்மாவுக்கு வந்தால் மட்டும் போதாது, ஈதுக்கு ஒரு தடவை வந்தால் மட்டும் போதாது, 27க்கு மட்டும் வந்தால் போதாது. யாரோ 4 பேர் இருக்கிறாங்க மஸ்ஜிதில் தொழுதுக்குவாங்க அப்படி இல்லை. ஒரு நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா? அன்னைக்கு சுபுவுக்கு அவங்க போகும்போது தொழுதுட்டு வெளியில் வந்தவர்களால் தான் அதை தடுக்க முடிந்திருக்கிறது. அப்படின்னு சொன்னால் அப்போ இடிச்சு போட்டு போயிட்டு இருப்போம். சுபு தொழுக போனவர்களால் தான் அதை தடுக்க முடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பாபர் மஸ்ஜிதுக்கு என்ன ஆச்சு? நைட்டோடு நைட்டாக போய் சிலையை வச்சுட்டு வந்துட்டானுங்க. காலையில் வந்து மோதினார் பாங்கு சொல்லும்போது பார்த்தா சிலை இருக்குது. ஊரை கூட்டினார், உலகத்தை கூட்டினார். அந்த மனசை அப்பயே தூக்கி வெளியில் போட்டுட்டு அந்த எப்பவும் போல தொழுது நடந்ததா பிரச்சனை இல்லை. ஊரை கூட்டினார், உலகத்தை கூட்டினார். அன்னைக்கு மஸ்ஜிதே போயிடுச்சு.
அப்போ நாம் மஸ்ஜிதுகளை பாதுகாக்கணும்னு சொன்னால் நாம் இன்னும் பெருசாலாம் செய்ய வேண்டியது கிடையாது. 5 வேளையும் மஸ்ஜிதை வந்து தொழுகுவோம். கட்டி போட்டு மஸ்ஜிதை கட்டிட்டு அந்த லைட்டு அதை பராமரிச்சுக்குவாங்க அப்படின்னு இல்லை. மஸ்ஜிதுகள் தொழுகைகளை கொண்டு தான் பாதுகாக்க முடியும். மஸ்ஜிதுகளை அப்படியே யார் அல்லாஹ் பாதுகாப்பான். அப்போ அந்த காலத்தில் காபத்தை அல்லாஹ் பாதுகாப்பான். அந்த காலத்தில் முஃமின்களே இல்லை, முஸ்லீம்களே இல்லை. வரலாறு சொல்லுது, ஒரு அபாபில் குருவியை கொண்டு அல்லாஹ் மஸ்ஜிதை பாதுகாத்தா. ஆனால் இன்னைக்கு நாம் இபாதத்துகளை கொண்டு மஸ்ஜிதை ஆபாதாக்கணும். பள்ளிவாசல் தொடர்பில் இருக்கணும், மஸ்ஜிதுக்கு அதிகமாக வரணும், தொழுக வரணும். நம்முடைய ஈமானுக்கு உரம் போடக்கூடியது ஜும்மாவுடைய உரை, ஜும்மாவுடைய பயானு, அதுக்கு வரணும். பள்ளிவாசலில் வரணும், அதிகமாக குர்ஆன் ஓதணும், திக்ரு செய்யணும், தஸ்பீஹ் ஓதணும், அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். இது மாதிரி நாம் மஸ்ஜிதோட தொடர்புகள் இருந்தால் மஸ்ஜிதுகள் பாதுகாக்கப்படும். யாருமே இல்லை அப்படின்னு சொன்னால் தான் மற்றவங்களுக்கு அதில் ஒரு துணிச்சல் ஏற்படும். அதனால் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் மஸ்ஜிதுகள் பாதுகாக்கிறது நமக்கும் பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை நாம் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அதை எப்படி நிறைவேற்றுவது? நம்ம மஸ்ஜிதில் தொடர்பில் இருக்கணும். 5 வேளை தொழுகணும், 5 வேளை தொழுகணும். ஒரு வருத்தமான செய்தி என்ன தெரியுமா? கடந்த வாரம் புயல் வந்துடுச்சு. எல்லாருமே யாருமே இல்லை. லுஹருக்கு நான் அப்படியே குளூரில் மலையில் ஒளி செஞ்சுட்டு உள்ள வரேன். என் கூட ஒருத்தர் வந்தார், பிஷா போனார். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜரத். வலைக்கும் அஸ்ஸலாம். சரி, ஒரு தொழுவு தான் வராருன்னு பார்த்தார். நானும் அவரும் அவன் பாத்ரூம் போயிட்டு வெளியே வரோம், நான் அவர் உள்ளே போனார். சரி ஒழு வரணும்னு பார்த்தா பாத்ரூம் போயிட்டு வெளியே போயிட்டார். ஒன்றும் கிடையாது, பஜாரில் ஒன்றும் கிடையாது, ஊரில் ஒன்றும் கிடையாது, வீட்டுக்கு போய் ஒன்றும் பண்ண போடுறது கிடையாது. ஏன் காமத் சொல்கிற நேரத்தில் கூட சில பேர் கொஞ்சம் கூச்சம் கூட இருக்காதா? எல்லாம் தொழு வராங்களே, எல்லாம் ஒளி செய்கிறாங்களே, நாம் இந்த சமயத்தில் பீஷா போயிட்டு எல்லாம் மஸ்ஜிதுக்குள்ளே போகும்போது நாம் பாத்ரூம் போயிட்டு வெளியில் போகிறோமே, ஒன்றும் கூச்சம்லாம் இருக்காதா? சரி, முதல்ல வந்து போயிருக்கணும் வாங்க சொல்கிறதுக்கு முன்னாடி, எல்லாரும் தொழுதுட்டு போன பிறகு மறைமுகமாக வந்து போகணும். ஏன் இந்த கூச்சம் இல்லாமல் போயிடுச்சு நம்மக்கிட்ட? எத்தனையோ தொழுகையே இல்லாதவர்களாம் தொழுவார். இது மாதிரியெல்லாம் நாம் இருந்தோம்னு சொன்னால் மஸ்ஜிது எங்கேருந்து பாதுகாக்க போகிறோம்? நாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும், மஸ்ஜிதை தொடர்பில் இருக்கணும், மஸ்ஜிதில் இபாதத்துகள் இருக்கணும், மஸ்ஜிதுகளில் அமல்கள் எந்த நேரமும் நடந்து கொண்டே இருக்கணும், மஸ்ஜிதுகளை நாம் அதிகமான நேரத்தை கழிக்கணும். இப்படி இருந்தால்தான் மஸ்ஜிதுகள் செழிப்பாகும். அந்த மஸ்ஜிதுகள் செழிப்பானால்தான் நம்மிடத்தில் வாழ்க்கையிலே ஈமானிய உரம் ஏறும். அப்பொழுதுதான் நமக்கும் ஈமானுடைய சிந்தனை இருக்கும். அதனால் மஸ்ஜித் என்பது நம்முடைய வாழ்க்கையில் பிரிக்க முடியாத ஒரு அங்கம். ஒரு அஜர்த் எழுதியிருந்தார், மஸ்ஜித் என்பது நம்முடைய இதயத்தை போன்று.
நம்முடைய இதயத்தை போன்று எல்லாம் நின்றா கூட கொஞ்ச நாளைக்கு வாழலாம். ஆனால் இதயம் நின்றுடுச்சுன்னு சொன்னால் சில நிமிடங்கள் கூட வாழ முடியாது. அதே மாதிரி நாம் மஸ்ஜிதோட தொடர்பில் இருக்கிற வரைக்கும் தான் நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் சரியாக இருக்கும். மஸ்ஜிதை விட்டு நாம் தூரமாகிட்டோம்னு சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் சீர்கெட்டு போயிடும், எல்லாம் டெத் ஆகிடும், மௌத்தாக போயிடும். அதனால் நம்ம மஸ்ஜிதோட தொடர்பில் இருக்கணும். அதிகமான பள்ளிவாசல் தொடர்பு வைங்க, தொழுகைக்கு அதிகமாக வாங்க, தொழுகையாளிகளாக உருவாகுங்க, தொழுகையாளிகளாக நம்ம மாறணும். அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். எல்லா விதமாக நம்ம சுய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்கணும், வேறு யார்ட்டையும் கேட்க முடியாது. அல்லாஹ்கிட்ட தான் கேட்கணும். கொடுக்குறவன் அவன் தான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னையே நாங்கள் வணங்குறோம், வாங்கிட்ட மட்டுமே நாங்கள் கேட்குறோம். அல்ஹம்து சூறாவில் ஓதுறோம் இல்லையா? ஈயாக்க நஅபுது, யா அல்லாஹ் உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குறோம், வேற யாரையும் வணங்க மாட்டோம். வ ஈயாக்க நஸ்தஈன், வாங்கிட்ட மட்டுமே எங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் கேட்கிறோம். அப்போ நம்ம மஸ்ஜிதோட தொடர்பு வைக்கணும், இபாதத்துகள் அதிகமாக ஆர்வப்படணும். நம்ம மஸ்ஜிதோட தொடர்புகள் இருந்தால் நம்முடைய ஈமானும் பிரகாசமாக ஆகும், நம்முடைய வாழ்க்கையும் செழிப்பாக ஆகும், மஸ்ஜிதுகளும் பாதுகாக்கப்படும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மஸ்ஜிதுகளையும் பாதுகாத்தருள்வானாக. அந்த மஸ்ஜிதுகளில் அதிகமான அமல்கள் நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் தந்தருள்வானாக. எல்லா மக்களும் மஸ்ஜிதுடன் செழிப்பாக்கக்கூடியவர்களாக, மஸ்ஜிதிலே அதிகமான இபாதத் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. மஸ்ஜிதை நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. அதனுடைய பரக்கத்தினால் அல்லாஹும் நம்முடைய எல்லோரையும் நேசித்து நம்முடைய வாழ்க்கையிலே சுபிட்சத்தையும் நிம்மதியும் ராகத்தையும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.